ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நான் டைல்ஸ் வந்து மேட் டைல்ஸ் வந்து ஒட்டினதை எடுத்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து என்ன போகிறோம்னா நம்ம ஹாலில் வந்து டைல்ஸ் ஒட்ட போகிறோம். அது வந்து சைனிங் டைல்ஸு 3D model, அதை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது வந்து மேட் டைல்ஸ் முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லாம் கட்டிங் பீஸ் ஒட்டி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வாங்க பார்ப்போம். இது ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி இதை வந்து ஹாலை ஒட்ட போகிறோம் இன்றைக்கி. 4க்கு 2, அது வந்து 2க்கு 2 மேட்டு, இது 4க்கு 2, அதை தான் ஒட்ட போகிறோம். வாங்க எப்படி ஒட்ட போகிறோம்னு பார்ப்போம். அந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். கடைசியாக பார்த்தா தான் எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். கடைசி வரையும் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ பற்றி நினைக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பார்ப்போம், நம்ம வீடியோக்குள்ளே போவோம். போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கோம். இழுத்து முடிச்ச உடனே வந்து ஒட்டுறதை வாங்க பார்ப்போம். எப்படி ஒட்ட போகிறோம்னா 4க்கு 2 டைல்ஸு வேறு லெவலில் ஒட்ட போகிறோம் இன்றைக்கி. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இது ஒரு உங்களுக்கு வந்து டைம் பாஸாகவும் இருக்கும், பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி ஒட்ட போகிறோம்னு பாருங்கள். எவ்வளோ எங்கள் கஷ்டங்களை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. எவ்வளோ எப்படி எந்த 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 மெத்தடில் ஒட்டுறோம், அந்த டைல்ஸ் எப்படி வெட்டுறோம் அதை காமிக்க போகிறேன் நான். என் கஷ்டங்கள் இது இது கரெக்டாக ஆனால் டைல்ஸ் வந்து எல்லாருமே ஒட்ட முடியாது. அது தெரியாத நுணுக்கமாக ஒரு அது ஒரு இது எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க தான். ஒரு கிராஸ் அடிச்சுன்னா என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், அதை பண்ணால் கிளியர் பண்ணி தான் நம்ம ஒட்ட முடியும். சும்மானா ஒட்ட முடியாது. வாங்க பார்ப்போம். மூளை மட்டம் எல்லாம் மூளை மட்டம்னா பார்த்து இப்போ ஒட்ட ஆரம்பிச்சாச்சு. வாங்க ஒட்டுறது எப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோ கடைசி இருப்பாங்க. அப்போ தான் இது எப்படி டைல்ஸ் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்ப்போம்.
அப்படியே பாஸ் பண்ணி வை. ஒட்டும் போது.
இது வந்து நம்ம டைல்ஸ் வந்து தட்டும்போது வந்து கரெக்டாக மட்டமாகவும் இருக்கணும். ரெண்டாவது அந்த கோடு வந்து நேராக வரணும். அந்த அங்கிட்டு இங்கிட்டு போயிடக்கூடாது. நேர் கோடாக வரணும், மட்டமும் இருக்கணும். கையை வச்சு பார்த்துக்குறோம், பார்த்து தான் நாங்கள் ஒட்டுவோம். பாருங்கள் எப்படி ஒட்டுறோம்னு. தட்டுறோம்னு தட்டுறதுக்கு ஒரு தனி சுத்தியல் இருக்குது, லப்பர் சுத்தியல். அந்த சுத்தியல் வச்சு தான் தட்டணும். சுத்தியல்னா வச்சா வெறும் சுத்தியல் வச்சு தட்டினா உடஞ்சிரும். அதனால வந்து லப்பர் சுத்தியல் வாங்கி வச்சுக்கிறோன்னா அதை வச்சு தான் தட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓரளவு நெருக்கி வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. பீஸ் மட்டும் தான் கிடக்கு. எல்லாம் ஓரளவு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, கிளியர் பண்ணியாச்சு. இனி வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்து ஸ்கட்டிங் பீஸ் ஒட்டுறது தான். ஸ்கட்டிங் பீஸ் வச்சுட்டு மாவு வைக்கிறது தான். ஜாயிண்ட் பவுட்ரு வைக்கணும். அதை வச்சோன்னா கிளியர் ஆகும், எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகும். வாங்க பார்ப்போம் எப்படி கிளியர் ஆகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க. ஹாய் மக்களே, நம்ம வந்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃப்ளோர்லாம் இது வந்து சைடில் ஒட்டுறதேன். சைடில் ஒட்டுவோம். ஒட்டிட்டு மாவு வைக்கிறதேன். பாருங்க, இதுவும் கிளியர் ஆயிடுச்சு. மாவு வைக்கிறதேன் சைடுகளில் ஒட்டிட்டு. இன்றைக்கி சைடுகள் ஒட்டுவோம். ஒட்டிட்டு இந்த பிசுறு வேலைகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு சைடுகள் ஒட்டிட்டு எல்லாம் மாவு வச்சுட்டு எல்லாம் கிளியர் பண்ணுறது. ரெண்டாவது கடைசி அந்த கிச்சனுக்கு வால் டைல்ஸ் ஒட்டணும். பாருங்க, கிச்சனுக்கு இது வந்து வால் டைல்ஸ் ஒட்டணும். ஃபுல்லாக சுற்றி வர முடிச்சுட்டு கிளியர் பண்ணுறேன். கிளியர் பண்ணிட்டு கடைசி வரை பாருங்க வீடியோ. இந்த வீடியோக்கு லைக்.
அப்படி எடுக்கலைன்னா என்ன ஆகும்? பிளாக் பண்ணுவாங்கல்ல.
அவங்களே எடுத்துருவாங்க. இப்போ நான் போட்டுட்டோம்னு வச்சுக்கோவேன், எப்படி வேணாலும் எடுத்துருவாங்க.
ஆ.
இப்போ போட்டுட்டு நம்ம வராம
ஆ, எடுத்துட்டாங்க.
எடுத்துருவாங்க.
பஜாஜ் ஃபைனான்ஸா?
பாருங்கள், ஸ்கட்டிங் பீஸு ஒட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸ்கட்டிங் பீஸ் வந்து நம்ம வந்து அந்த பீஸையும் வெட்டி ஒட்டலாம். இல்லைன்னா ஸ்கட்டிங் பீஸ் தனியாக வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை வச்சு ஒட்டலாம். ரெண்டும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். இது கொஞ்சம் பூவாக இருக்கும், அது வந்து பிளெயினாக இருக்கும். ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஸ்கட்டிங் பீஸ் வந்து அதே டைல்ஸை வெட்டி ஒட்டுறது ஓரளவுக்கு நல்லது தான், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, டீசெண்டாகவும் இருக்கும். இது வந்து வீட்டுக்காரர்களுக்கு பிடிச்சது, அவங்களுக்கு பிடிச்சது தானே அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சது ஸ்கட்டிங் பீஸ் வேணுன்ட்டாங்க, அதனால் அதை வாங்கி ஒட்டியிருக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நெருக்கி கட்டிங் பீஸ் ஒட்டியாச்சு, நெருக்கி ஓடிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, அந்த பிள்ளைய பார்த்து என்ன என்னடா இது?
ஏன்னா
நல்லா சுரண்டி கழுவணும்.
ஆ அது இறங்கி
நல்லா கரண்டிருமா? கத்தி தரவா?
ஆ சரிடா.
கத்தி கரண்டியே வச்சு கழுவு.
ஆ
கரண்டியே.
இப்போ ஓரளவுக்கு மாவு வச்சாச்சு. ஜாயிண்ட் பவுடர் ஃபுல்லாக வச்சு எல்லாம் தொடச்சாச்சு.
துணிம இருக்கோ நடக்கிறோம்.
தொடச்சி ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. இதை மட்டும் இந்த துண்டை மட்டும் பூசினா முடிஞ்சு கிளியர் ஆயிரும். எல்லாம் வேலையும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் டைல்ஸ் வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்கட்டிங் பீஸ் போட்டு எல்லாம் ஜாயிண்ட் பவுடர் வச்சு எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். காமெண்ட் அப்படின்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம், bye bye, see you, bye. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். தயவுசெய்து இடையில போயிடாதீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லது. இந்த கடைசியாக வந்து கிச்சன் முகப்பு வந்து கொஞ்சம் டைல்ஸ் ஒட்ட வேண்டி இருந்துச்சு, அதை ஒட்டிக்கிட்டு இருக்கேன். அதோட கிளியர் ஆகுது, எல்லா வேலையும் கிளியர் ஆகுது. கிளியர் ஆகி அதாவது கிளம்புறது வீட்டுக்கு. கடைசி வரையும் பாருங்கள் இந்த வீடியோ. வாங்க பார்ப்போம். இந்த கிச்சனுக்கு வந்து இந்த கல் வந்து மேலே வந்து பார்டர் போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால நான் அந்த பார்டருக்கு வந்து இந்த ஹாலில் உள்ள பீஸை வந்து இப்போ கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அது பாருங்கள், அது நல்லா தான் தெரிஞ்சு பார்க்குறதுக்கு. அது எப்படி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. இதோட டைல்ஸ் வேலை வந்து கம்ப்ளீட்டு. இந்த வீட்டுக்கு வந்து கம்ப்ளீட் ஆச்சு பாருங்கள். அந்த ஸ்கட்டிங் பீஸ்க்கு வந்து மேலே பார்டர் மாதிரி கொடுத்தேன். அந்த அங்கே ஹாலில் உள்ள பீஸை வந்து நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா தான் தெரிஞ்சிச்சு. இதே ஏதாவது கிளம்புறோம் நாங்கள்.
அதோட வேலை முடிஞ்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஜாயின் போடணும் வச்சு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க நம்ம வீடியோவுக்கு. நம்ம வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அந்த வீடியோ பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நீங்களும் இதே மாதிரி வீடியோ ஓட்டிங்கன்னா இதே மாதிரி ஓட்டுங்க. டைல்ஸ்னால் நல்லா தெரிஞ்சு பார்க்குறதுக்கு நல்லா தெரியுது, வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.
டைல்ஸ் எல்லாம் முடிய போகுது.